அனைவருக்கும் போலாமா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தமிழக சூழல் இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கு நல்லா தெரியும். அரசு பட்டியல் சமூக மக்களை மூன்றாம் தர மக்களாக நடத்துகிறது என்பதுதான் குற்றச்சாட்டு. அதோடு மட்டுமல்லாமல் இந்த பட்டியல் சமூக மக்களுக்காக தொடர்ந்து சட்டமன்றத்தில் ஒலித்து வரும் ஒற்றை குரலான ஜெகன்மூர்த்தியாரின் குரலை நசுக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் தொடர்ந்து அவரை இழிவுபடுத்தும் நோக்கோடு சில நடவடிக்கைகள் தமிழகத்தில் நடைபெற்றது. மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு லைஃப் த்ரெட்டன் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நாங்கள் விலகி நின்று கொண்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதிலிருந்து தொடர்ந்து இந்த அரசுக்கு இந்த அரசு செய்கிற சில விஷயங்களை சட்டமன்றத்திலோ பொதுவெளியிலோ கேட்கிற எல்லா அம்பேத்கர் இயக்க தலைவருக்கும் ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் மட்டுமல்லாமல் இங்கே இருக்கிற இந்த அம்பேத்கர் இயக்க மக்களை, பட்டியல் சமூக மக்களை சென்னையை விட்டு அப்புறப்படுத்துகிற அந்த மண்ணோடு இருக்கிற தொடர்பை அழிக்கிற வேலையை தொடர்ந்து தமிழக அரசு செய்கிறது. இதை தடுத்து நிறுத்த முற்படுகிற எல்லா தலைவர்கள் மீதும் அரசு காழ்ப்புணர்ச்சியை கொண்டு நடவடிக்கை எடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அது காவல்துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, பட்டியல் சமூக அதிகாரிகள் தொடர்ந்து பழிவாங்கப்படுகிறார்கள். எனவே ஒரு இன்செக்யூர் நிலை இங்கே தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு. இந்த பட்டியல் சமூக தலைவர்கள் மீதான தாக்குதல் குறித்து ஐநா மன்றத்திலும் இரண்டு நாட்களுக்கு முன்பு அது புகாராக தரப்பட்டு அந்த புகார் நாளை ஐநா மன்றத்தில் மனித உரிமைகள் பிரிவில் விசாரணைக்கு வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் இருக்கிற அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் ஒருங்கிணைந்து தமிழக கவர்னரை சந்தித்து புகார் கொடுக்க இருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது.
இந்த புகார்ல என்ன சாராம்சம் என்ன?
அதுதான் சார், இப்போ கவர்மெண்ட் வந்து ஏற்கனவே தயாநிதி மாறன் அவர்கள் சொன்ன மாதிரி எங்களை மூன்றாம் தர மக்கள்லாம் நாங்கள் அப்படின்னு சொன்னார் இல்லையா, எஸ்சி மக்களாக நாங்கள் மூன்றாம் தர மக்களா அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த பார்வை அரசு இன்றைக்கு ஒட்டுமொத்தமான பட்டியல் சமூக மக்கள் மீது வைக்கிறது. வேங்க வயலை தொடர்ந்து இன்றைக்கு அதே அதே போல் இன்னொரு ஊரிலும் நடந்திருக்கிறது. வடகால் பகுதியில் நடந்தது. வடகால் பகுதியில் நடந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எதற்காக இந்த ஊரில் சண்டை நடந்ததுன்னு கூட வெளியில் சொல்லுவதற்கான வாய்ப்பு இல்லை. எது எங்கள் ஊரில் வந்து ஏதோ பெட்ரோல் பங்கில் சண்டை நடந்து, ஒயின் ஷாப்பில் சண்டை நடந்துன்னு இந்த குறிப்பிட்ட வடகால் காலனி மக்களை அசிங்கப்படுத்துகிற வேலையை அரசாங்கம் செய்கிறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ நாங்கள் என்ன ஃபீல் பண்ணுறோன்னா, மக்களுக்கும் ஒரு செக்யூர் இல்லை, இந்த மக்களின் பிரதிநிதிகளாக செயல்படுகிற சட்டமன்ற உறுப்பினர் உட்பட பல இயக்க தலைவர்களுக்கும் தமிழக அரசில் இன்றைய நிலவரப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. இந்த சூழலை மத்திய அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்வதற்கு தான் கவர்னரை சந்திக்கிறோம்.
அண்ணா, நீங்க வந்து நீங்க வந்து மூர்த்தியாரோட வீட்டுல பேட்டி கொடுத்தீங்க, ஒரு பேட்டி. அஹ் திருமாவளவனோட பேரன் திசை திருப்ப தான் இவரை அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. ஆனா திசை திருப்புற மாதிரி தெரியலையா அதை?
இல்லை இல்லை திசை திருப்புறதுன்னா என்ன, பேரணி வழியை திசை திருப்புறாங்களா?
நீங்க அப்படிதான் சொல்லியிருந்தீங்க.
அந்த பேரணி செய்தி ஒரு மூன்று மணிக்கு பேரணி தொடங்க இருக்கிறது. இந்த ஜெகன்மூர்த்தியார் கைது, ஜெகன்மூர்த்தியார் தப்பி ஓட்டம் அப்படின்னு எதுக்கு பன்னெண்டு மணிக்கு அந்த செய்தியை போடுறீங்க? இப்போ மீடியாக்கள் அந்த செய்தியை போடுறதுன்னா அந்த மீடியாக்களுக்கு செய்தியை கொடுத்தது யார்? இப்போது நீங்கள் அந்த ஜெகன்மூர்த்தி அண்ணன் சம்பந்தப்பட்டதாக சொல்லப்படுகிற விஷயம் ஏழாம் தேதியிலிருந்து தொடங்கி நடக்குது. ஏன் பர்டிகுலராக அந்த டேவை செலக்ட் பண்ணீங்க? அதுக்கு முன்னால் போயிருக்கலாம், இல்லை அந்த பேரணி நடந்த பிறகு அதுக்கு பின்னால் போயிருக்கலாம், இல்லை ஒரு சம்மனை கொடுத்திருந்தால் நாங்கள் சட்டத்தை மதிக்கிற இந்திய குடிமகன்கள், ஒரு சம்மன் கொடுத்திருந்தால் அழகாக விசாரணைக்கு ஆஜராகிருக்க போகிறாரு. எதுக்கு வந்து நீங்கள் வேணும்னே ஒரு ஒரு அசாதாரண சூழலை ஏற்படுத்தும் விதமாக ஒரு இரநூறு முந்நூறு போலீஸ் போய் அவரை வந்து அவரை வீட்டை முற்றுகையிட்டு அதனால் ஒரு பதட்டம் ஏற்பட்டு அப்போ அன்றைக்கு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் பேரணி அந்த செய்தி மறைக்கப்பட்டு ஜெகன்மூர்த்தியார் தப்பி ஓட்டம் என்னமோ இவங்க தான் பர்தாவை எடுத்து கொடுத்த மாதிரி பர்தா போட்டு கொண்டு ஜெகன்மூர்த்தியார் தப்பினார்னா இந்த செய்தியை ஊடகங்களுக்கு கொடுப்பது யார்? இல்லை ஊடகமாக அவங்களா போட்டுக்கிறாங்களா? அப்போது இந்த செய்தியை காவல்துறை அல்லாமல் உளவுத்துறை அல்லாமல் வேறு யாரும் கொடுக்க முடியாது. அப்போது தொடர்ந்து சட்டமன்றத்தில் அதற்கு முன்னால் பூவை மூர்த்தியார் அவர்கள் சட்டம் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசிய உரை சம்பந்தமான புத்தகம் வெளியிடப்படுகிறது. அந்த புத்தகத்தில் இதுவரை இந்த நான்கு ஆண்டுகளில் சட்டமன்றத்தில் ஜெகன்மூர்த்தியார் இந்த பட்டியல் சமூக மக்களுக்காக வைத்த கோரிக்கைகள், பேச்சுகள், தீர்மானங்கள் அனைத்தும் அந்த புத்தகத்தில் இருக்கிறது. இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் எல்லாரும் இவங்க என்ன நினைக்கிறாங்க, அரசு அம்பேத்கர் இயக்க தலைவர்னா அண்ணா அறிவாலயத்துக்கு அடிமையாக இருக்கணும், வேறு யாரும் அரசு செய்கிற எந்த செயலையும் விமர்சித்து விடக்கூடாது என்பதில் இவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். எனவே தான் இங்கே வந்து ஒரு இன்செக்யூர் நிலை தமிழகத்தில் இருக்கிறதா நாங்கள் உணர்றோம்.
சார், சமூக நீதியெல்லாம் பாதுகாத்துட்டு இருக்கோம்னு சிஎம் சொல்லிட்டு இருக்காரு. திருமாவளவனும் த- இது பட்டியலின தலைவர் அவர் நல்லா தானே இருக்காரு.
அவரும் நல்லா தான் இருக்கார், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இப்போ சமூக நீதிங்கிறதுங்க, சமூக நீதினா எங்களுக்கு ஒன்றும் ஸ்பெஷலாக எங்களை யாரும் வந்து நாங்கள் சூம்பி இருக்கிறோம், நாங்கள் கீழே இருக்கிறோம், எங்களை பணிந்து பார்க்கலாம் இல்லைங்க. சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்தணும், அவ்வளோதான். சட்டத்தின் ஆட்சி இங்கே நடக்குதா? பட்டியல் சமூக மக்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்கிற போது அரசு சரியான நடவடிக்கை எடுக்குதா? இல்லையே. நீங்கள் வேங்கவே இல்லை. ரெண்டு வருடம் கடந்து யார் அந்த தண்ணியை குடித்தார்களோ அவர்களே அக்யூஸ் பண்ணுறீங்க. சரி, அக்யூஸ் பண்ணுறீங்க, சரி, நீங்கள் கண்டுபிடிச்சதாகவே வச்சுங்க. நீண்ட நாள் கோரிக்கையான அந்த மக்களின் பட்டாவை நீங்கள் ஒரு மூணு பேரை அக்யூஸ் பண்ண பிறகு இந்த நீங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இந்த குற்றத்தை செய்யலை அப்படின்னு ஊர் மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் கொண்டு போய் ஒரு விசிகா எம்எல்ஏவை வைத்து நீங்கள் அந்த ஊருக்கு பட்டா தரீங்கன்னா இது என்ன அர்த்தம்? இது பட்டா கொடுக்குறோம், நீங்கள் ஒரு மூணு பேர் எங்களுக்கு பலி கொடுங்க, அப்படி தானே அர்த்தம் இது. அதனால் தொடர்ந்து இந்த மக்களை மூன்றாம் தர பார்வையிலேயே இந்த அரசு நடத்துகிறது. இன்றைக்கு வந்து லாக்அப் டெத்து, லாக்அப் டெத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பேர் இருந்திருக்காங்க. நீங்கள் ஒரு லிஸ்ட் எடுங்க, எல்லாமே பெரும்பான்மையானவர்கள் அதில் பட்டியல் சமூக மக்கள், குறிப்பாக பறையர்கள். இது எப்படி வந்து திட்டமிட்டு நடக்குதுன்னு சொல்லாமல் எப்படி சொல்ல முடியும்?
அப்போ பட்டியல் சமூக மக்கள்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம், யாரும் கேட்பதற்கு இங்கே நாதி இல்லை அப்படின்னு அரசு நினைக்குது. இது வந்து நீங்கள் இப்போ முதல்வர் சொல்கிறாரு, நாங்கள் வெற்றி பெற்றதில் பதிமூணு சதவீத வாக்குகளை பட்டியல் சமூக மக்கள் போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த பட்டியல் சமூக மக்கள் ஒரு கணம் பதிமூணு சதவீதம் நாம் போட்ட வெற்றியில் ஆண்டுகிற இந்த அரசு நமக்கு என்ன செஞ்சுது? ஏங்க எங்களுக்கு எதுவும் நீங்கள் வந்து ஸ்பெஷலாக கூட செய்ய வேணாங்க, நீங்கள் வந்து சட்டத்தின்படி செய்யுங்க. கடந்த ஆண்டுக்கு முன்னால் ஆதிதிராவிட நல பள்ளிகளை சீரமைப்பதற்கு சப்ளான் அம் அதாவது பட்டியல் சமூக மக்களுக்கான தனி பட்ஜெட்டில் நூற்றி இருபது கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. ஆதிதிராவிட நல பள்ளிகள் அந்த சீரமைப்பதற்கு நூற்றி இருபது கோடியில் வெறும் ரெண்டு கோடியை செலவு பண்ணிட்டு நூற்றி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்புது அரசு. இது எப்படி சமூக நீதி அரசாக இருக்க முடியும்? இதுவரை இந்த நான்கு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கோடியை எங்கள் பணத்தை, எங்கள் பட்ஜெட் பணத்தை அரசு செலவு செய்யாமல் திருப்பி அனுப்புது. இந்த சப்ளான் எதுக்கு வந்தது? இந்த சமூகத்தில் ஒரு இன்பேலன்ஸ் இருக்குது. இந்த இன்பேலன்ஸ் இருந்தால் இது எப்போ வேணாலும் பிரச்சனையாக மாறலாம். அதால் இந்த மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு இந்திரா காந்தி அம்மையாரால் இளைய பெருமாள் கமிட்டி ஒன்று போடப்பட்டு நான்கு ஆண்டுகள் இந்தியா முழுக்க ஆய்வு செய்து இருபத்தைந்து பரிந்துரைகளை அவங்க கொடுத்தாங்க. அதில் ஒன்று தான் சப்ளானு, இன்னொன்று எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்டு. இந்த சப்ளான் கொடுத்து இந்த மக்களை கொஞ்சம் தூக்கி சமப்படுத்தினால் சமூகம் அமைதியாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்ட பணத்திலிருந்து நீங்கள் நான்கு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கோடியை திருப்பி அனுப்புறீங்கன்னா நீங்கள் எப்படி சமூக நீதி அரசு நீங்கள் சொல்லுவீங்க? நாங்கள் எப்படி ஏற்றுப்போம்?
சார், அடுத்த கட்டமா என்ன சார் பண்ண போறீங்க?
இப்போது கவர்னரை சந்தித்து மனு கொடுக்கலான்னு இருக்கிறோம். ஐநா மன்றத்தில் நாளை இந்த புகார் விசாரணைக்கு வருகிறது. தொடர்ந்து மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து தமிழக அரசியல் நிலவுகிற இந்த பட்டியல் சமூக மக்கள் தலைவர்களின் இன்செக்யூர் நிலையை எடுத்து வைக்க உள்ளோம்.
ஜூலை ஐந்து வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய நினைவு தினம் கூட வருது. இப்போ அடுத்த வாரம் ஐந்தாம் தேதி. அவருடைய படுகொலைக்கு நீதி கிடைத்துள்ளதாக நினைக்கிறீர்களா?
நீதியெல்லாம் கிடைக்கிறதுலாம் வாய்ப்பெல்லாம் இல்லைங்க. மத்திய அதாவது முதல் நாள் அந்த இறப்புக்கு வந்த மாயாவதி அவர்கள் சொன்னால், மாநில அரசு இதில் தலையீடு இல்லை என்று சொன்னால் நீங்கள் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுங்கன்னு சொன்னாங்க. மாநில அரசு தலையீடுனா வெறும் மாநில அரசு ஏதோ திமுக அரசுன்னெலாம் இல்லை, அந்த மாநில அரசோடு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் உடந்தை அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். அப்போது இன்னைய வரை ஏவன் குற்றவாளி என்று சொல்லப்பட்ட திருவேங்கடம் எங்க காலையில் ஆறு மணிக்கு ஏதோ ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு போகிற மாதிரி ஆறு மணிக்கு கூட்டு போனாங்களாம். அவர் வந்து சிறுநீர் கழிக்க போனாராம், ஓடிட்டாராம். இன்னும் பத்து கிலோமீட்டர் தாண்டி எட்டு கிலோமீட்டர் தாண்டி அவர் போய் எதையோ எடுத்தாராம். இவங்க போனாங்களாம், அவர் சுட்டாராம், இவங்க சுட்டாங்களாம், அவர் சுட்டது படலையா, இவங்க சுட்டது பட்டுச்சான். இது என்னது இது? நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை நடந்தபோது ஒரு எஸ்சி ஆணையத்திற்கும் சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி லா என்ஃபோர்ஸிங் டிபார்ட்மெண்ட் எல்லாத்துக்கும் ஒரு புகார் வந்து அளிக்கப்பட்டதுங்க. அந்த புகாரில் கொலை நடந்த அன்றைக்கு ஒரு பதினொன்று முப்பதுக்கு அந்த பெரம்பூரை சுற்றி இருக்கிற மூன்று காவல் நிலையத்தில் உள்ள காவலர்கள் வேறு பணிக்கு பணியமர்த்தப்படுகிறார்கள். அது ஏன் அப்படின்னு விசாரணை பண்ணணும். குற்றம் நடந்த இடத்தில், அந்த சம்பவம் படுகொலை நடந்த இடத்தில் அரசால் வைக்கப்பட்ட கேமராக்கள் மட்டும் எப்படி ஒர்க் பண்ணாமல் போச்சு ஒன்று. இன்னொன்று, அதே மாதிரி இப்போ இவங்க வந்து சொல்கிறாங்களே, நாங்கள் வந்து செக்யூர் பண்ணோம், இல்லை அவங்க சரண்டர் ஆனாங்க, இல்லை பிடிச்சோம், ஏதோ ஒன்று, மூணுல ஏதாவது ஒன்று வச்சுங்க. ஏன்னா ஒரு தெளிவான முடிவை அன்றைக்கு போலீஸ் சொல்லலை. அப்படி இருக்கிற போது ஏதாவது ஒரு காவல் நிலையத்தில் இவங்க சரண்டர் ஆனாலோ இல்லை பிடித்து கொண்டு போனாலோ உள்ளே போயிருப்பாங்களே, என்ட்ரு பண்ணியிருப்பாங்கல்ல. அப்போது அந்த என்ட்ரன்ஸில் இருக்கிற அந்த சிசிடிவி வித் ஆடியோவோடவும் அவர்கள் உள்ளே போன பிறகு ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங் படுகொலை எங்களை தேடுறாங்க, இல்லை நாங்கள் தான் அதை செஞ்சோம் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த ஆடியோவோடு இருக்கிற ஃபுட்டேஜை செக்யூர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று, இந்த சரண்டராக இல்லை சோகால்டு சரண்டர் என்று சொல்லப்படுகிற அந்த குற்றவாளிகளை, குற்றம் சாட்டப்பட்டவர்களை போலி என்கவுண்டரில் கொலை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எனவே அவர்கள் உயிருக்கு உத்தரவாதத்தை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கல் டெஸ்ட்னு ஒன்று இருக்குது. மண்டை ஓடு அமைப்பை வைத்து இவர் குற்றவாளியாக இருக்கலாம் என்று சயின்டிஃபிக்கலாக கண்டுபிடிக்கலாம். அந்த ஸ்கல் டெஸ்ட்டை யார் யாரெல்லாம் அன்றைக்கு வந்து சரண்டர் ஆனாங்களோ அவங்களுக்கு எடுக்கணுன்ற ஒரு கோரிக்கையை வைத்து ஒரு புகார் மனு அளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை இது குறித்த எந்த தடயமும் எந்த விசாரணையும் நடைபெற்றதாக தெரியல. அப்படி இருக்கிற போது இதில் இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு பேர் வந்து தலைமறைவுன்றாங்க. தலைமறைவானவர்களை பிடிப்பதற்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த மாயாவதி அவர்கள் சொன்னது போல இது ஏதோ ரவுடிக்குள் இல்லை ஒரு கும்பலுக்கும் ஒரு கும்பலுக்கும் நடந்த சண்டையாக இதை கொச்சைப்படுத்துவதோடு நிறுத்தி கொண்டார்கள். ஆனால் இதற்கு பின்னால் ஒரு பெரும் அரசியல் இருக்கிறது. தமிழகத்தில் கிட்டத்தட்ட மூன்று கோடி பேர் பறையர் சமூக மக்களும் வன்னியர் சமூக மக்களும் இருக்கிறார்கள். இந்த ஒற்றுமையை தமிழகத்தில் பேசியது ஒன்று ஆம்ஸ்ட்ராங், இன்னொன்று ஜெகன்மூர்த்தி, இன்னொன்று இந்த மூர்த்தி. ஆதலால் ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து விட்டார்கள். ஜெகன்மூர்த்திக்கு ஏகப்பட்ட சிக்கலை கொடுக்கிறார்கள். மற்ற தலைவர்களுக்கும் தொடர்ந்து சிக்கலை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான வன்னியர்களும் பறையர் சங்க மக்களும் ஒற்றுமையாகிவிடக்கூடாது என்பதில் திராவிடம் திமுக உறுதியாக இருக்கிறது. எனவே இந்த அரசியலை பேசுவதற்கு பேசுகிறவர்களுக்கு இங்கே ஒரு இன்செக்யூர் பாதுகாப்பற்ற சூழல் இருக்கிறது. இன்றைக்கு நேற்று ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஏற்பட்டது, இன்றைக்கு ஜெகன்மூர்த்திக்கு ஏற்பட்டது, நாளை இந்த இங்கே இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற எல்லா அம்பேத்கர் இயக்க தலைவர்களுக்கும் ஏற்படும் என்ற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
சார், இப்போ கவர்னர்
சார், இந்த திருப்புவனத்துக்கு இன்னைக்கு வந்து இவர் திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு சென்று அஹ், சந்திக்க இருக்காங்க அஜித் குமார் ஃபேமிலியை ஒண்ணு. இன்னொன்னு வந்து தொடர்ச்சியாகவே நீங்க அந்த மாதிரி இந்த தலித்துகள் தாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நம்ம திருமாவளவன் அவர்கள் நிறைய அஹ், போராட்ட களத்திலையும் நம்ம பார்த்திருக்கிறோம். அது தொடர்ச்சியா நிறையவும் பேசிட்டு தான் இருக்காரு. நீங்க அவரை தொடர்ச்சியா டார்கெட் பண்ணி பேசுற மாதிரியே இருக்கு.
இல்லை, நீங்கள் ஒரு போராட்டம் என்பது எதுக்கு? சும்மா நானும் செஞ்சேன். இப்போ வேங்க வேலைக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? நாங்கள் வந்து புதுக்கோட்டையில் முதல்ல போய் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். சரி, அந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் என்ன? உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்களா? வசதி வாய்ப்பு இருக்குது என்பதற்காக எங்கே வேணாலும் போகலாம். ஒரு ஒரு டோக்கன் போராட்டம் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணோம்னா என்ன தீர்வு? அதாவது மற்றவர்கள் வெளியிலே இருக்கிறார்கள், இல்லை எதிர்ப்புறம் இருக்கிறார்கள் கூட வச்சுங்க, நீங்கள் அரசோடு இருக்கிறீங்கல்ல, என்ன செஞ்சீங்க? ஒரு உதாரணத்துக்கு கடந்த ஆட்சியில் அரசு வழக்கறிஞரை போடுறாங்க. அதில் வந்து இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணணும், எல்லா சமூகத்துக்குமான இடஒதுக்கீடு வேணும்னு ஒருத்தர் பெட்டிஷன் போடுறாரு சென்னை உயர்நீதிமன்றத்தில். அது போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் விசாரணைக்கு வந்து இதில் இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் ஒரு குழு போட்டிருக்கோம், அந்த குழுவின் பரிந்துரை அதை திருப்திப்படுத்துகிற விதமாக அந்த தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அப்போது அந்த வழக்கு டிஸ்மிஸ் செய்யப்படுது, தோற்கிறதுன்னு வைங்க. இந்த வழக்கை போட்டவர் ஒன்று திரும்பவும் அப்பீல் போகணும்ல. இந்த வழக்கை போட்டது சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன். போன தடவை இடஒதுக்கீடு வேணும்னு போடுறீங்க, இந்த தடவை இடஒதுக்கீடுலாம் தர முடியாதுன்னு இவங்க சொன்ன உடனே நீங்கள் பாட்டு ரிவர்ஸ் ஆகுறீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம் இது? சரி, நீங்கள் வழக்கு போட வேணாம். ஐயா, நான் இந்த மாதிரி வழக்கு போட்டேன், நான் வந்து உங்கள் கூட்டணியில் இப்போ ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறேன், அதால் நீங்கள் இதை வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படியா சொல்லணும்ல? சொல்லுங்கள், சொல்லுமா இல்லையாங்க?
பத்திரிகையாளர்கள் இந்த விஷயம் சம்பந்தமாக முக்கியமாக அதை பேசுங்களேன். இன்றைக்கி ஜெகன்மூர்த்தி அவர்களை வந்து தொடர்ச்சியாக அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி ஒரு எம்எல்ஏன்னு கூட பார்க்காத பண்ணியிருக்கிறாங்க. அதை கொஞ்சம் முதன்மைப்படுத்தி பண்ணுங்க, நல்லாயிருக்கும்.
சார், இப்போ கவர்னரை நாளைக்கு சந்திக்கிறீங்களே, என்ன நீங்க நாளைக்கு தான் சந்திக்கிறீங்க கவர்னரை?
அது சம்மந்தமான கேள்வி சார்.
இல்லை, நேரம் நேரம் கேட்டிருக்கோம், நேரம் கொடுத்தோன்னே சந்திப்போம்.
இல்லை, அது முடி முடிவெடு.
இல்ல, அதுல நீங்க என்ன சொல்ல போறீங்க?
சார், இங்கே வந்துங்க எப்படி இந்த பட்டியல் சமூக மக்கள் மூன்றாம் தர மக்களாக நடத்தப்படுகிறார்களோ அதே போல் பட்டியல் சமூகத்தின் பிரதிநிதியாக சட்டமன்றத்தில் இருப்பவர்கள் கூட மூன்றாம் தர எம்எல்ஏக்களாக இந்த அரசால் நடத்தப்படுகிறார்கள். இங்கே பட்டியல் சமூக மக்களின் நலனை பேசுகிற தலைவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகிறது. அதை குறித்து தான் கவர்னரை சந்திக்கிறோம்.
தமிழக அரசை பத்தி
ஆமாம், புகார் புகார் கொடுங்க தான்.
புகார் கொடுக்குறது அதில் என்ன இருக்குது? தமிழக அரசில் இங்கே இருக்கிற தலைவர்கள் நிம்மதியாக இருக்க முடியல, தினந்தோறும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு அச்சுறுத்தல் நடைபெறுகிறது அப்படின்னு தான் சொல்கிறோம்.
தம் தமிழக அரசு மீது குற்றம் சுமத்துவதுக்கு தான் முதல் புகார் மனு தான். ஒன்று, பட்டியலின தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
அண்ணா, மூணு நிமிஷம் சிங்கம் கொஞ்சம் வந்துருங்க.
ஆ சரி சரி.
வேற
அடுத்து நீங்க வேற எதுவும் சொல்லுங்க.
இப்ப நீங்க வந்து பிரஸ் மீட் இது பேசும்போது நீங்க பாமக வன்னியர்கள் இதை பத்தி பேசுனீங்க. இப்ப வந்து செல்வ பெருந்தகை போன்றவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, விசிகா பாமக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து செயல்படணும், அதுதான் வந்து அஹ், தலித் மக்களுக்கு நல்லதுன்னு அவங்க அப்படி சொல்லல. பட் பாமகவும் விசிகா சேர்ந்து செயல்படணுங்கிறது அவங்க போன்ற தலைவர்கள் விரும்புறாங்க.
இல்லை,
இப்படி சேர்ந்து வந்து தலித் இயக்கங்கள் செயல்பட்டுச்சுன்னா, அரசியல் கட்சிகள் செயல்பட்டுச்சுன்னா மாற்றங்கள் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். ஆனால் இந்த நிகழ்வு நடக்க விடாமல் திராவிடம் திமுக கண்டிப்பாக பார்த்துக்கும். செல்வ பெருந்தகை ஒன்றும் விசிகா இல்லைல்ல, அவர் அதை சொல்வதற்கு
இல்ல, ஆனா பாமகவோட விசிகா இணைஞ்சு செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி
இல்லை, அதை சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு? ஆயிரம் முறை சொல்லியிருக்கிறார் திருமாவளவன். வந்து திமு திமுக இருக்கிற அணியில் பாமக வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்கிறார்ல.
அதுபோல பாஜக வந்தாலும் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
அது
ரெண்டு பேரும் எந்த கட்சியில இருந்தா கூட.
ஏங்க, ஏற்கனவே இந்த இரண்டு கட்சிகளிலும் கூட்டணியில் இருந்தவர்கள் தான் இவங்க. ஒன்
ஆனா அதே அதே திருமாவளவன் தான் வந்து சம அது தமிழ்நாடு தமிழ்நாடு முழுவதும் வட தமிழகம் முழுவதும் அம்பேத்கர் சிலை அம்பேத்கர் சிலை நிறுவனத்துக்கு முக்கியமான காரணம் ஐயா ராமதாஸ் தான். அவரால் தான் நாங்கள் வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலையே போடுறோம் அப்படின்னு புகழ்ந்து கூட பேசியிருக்காரு. அதை சொல்லுங்க.
அதுதாங்க தமிழ் குடுதாங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்துருக்கிறார். என் அப்பா கூட என்னை வந்து ஒரு மணி நேரம் உட்கார வச்சு என் பக்கத்தில் பரிமாறினதில்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவங்க ஒன்றையும் பாமகவோடோ பிஜேபியோடோ இல்லாத கூட்டணிலாம் இல்லை. தொடர்ந்து இவங்க ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஜார்ஜ் பெர்னாண்டஸின் அம்பு சின்னத்திலே தேர்தலில் நின்னவங்க தான். அதால் இவங்க சொல்லுவாங்கள்ல, தேர்தலில் வந்து வெற்றி தான் முக்கியம், கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு. நாளைக்கு எது ஒன்றாலும் நடக்கலாம்.
சார், தமிழகத்தில் இப்போ என்னன்னா யார் எப்படி சேர்றாங்களோ வந்து அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ எங்களுக்கு இப்போ இருக்கிற இங்கே தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவர்களுக்கு பிரச்சனை. அதுக்கு எடுத்துக்காட்டு ஜ ஜெகன்மூர்த்தியார். அப்போ அவர் எம்எல்ஏவே அப்படி ரெண்டு ட்ரிப்பு எம்எல்ஏ இருந்தார். அவருக்கு என்ன நிலைன்னா, இந்த அரசை யார் யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கள த்ரெட்டன் பண்ணுது போலீஸை வச்சுக்கிட்டு. அதுதான் இங்கே பிரச்சனை. எங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து லீடருக்கும் இங்கே இங்கே இருக்கிற தாழ்த்தப்பட்ட தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, எங்கள் மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. நீங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்துன்னு இருக்கலாம், எல்லாமே இந்த கொடுமைகள், போலீஸ் கொடுமை, எல்லா பிரச்சனையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் மேலே வருது. அது இந்த இந்த அரசும் வந்து அதை தடுக்கிறதுக்கான எந்த முயற்சியும் பண்ணல. ஆனால் நாங்கள் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் வெளியே வந்து சொல்கிறது தான் இது. இந்த அரசை கண்டித்து தான் நாங்கள் கவர்னர் கையில் இந்த பெட்டிஷனை கொடுக்க போகிறோம். இங்கே என்னென்ன நடக்குது தமிழ்நாட்டிலேருந்து. சரி, நாங்கள் மத்திய அரசையும் அதை நான் சொல்லணும்ல, ஏன்னா நம்ம நாங்கள் இந்தியன்ன்றதுனால இந்த பிரச்சனை நீங்கள் செய்யலைன்னா உங்களை விட மேலான கையில் இந்த விஷயத்த சொல்கிறது தான் இங்கே கடமை. அதனால தான் நான் கவர்னர் கையில் இதை புகாராக தொகுத்து எடுத்து போய் தரப்போகிறோம்.
உங்க பேரை சொல்லுங்க ஐயா.
ம் என் பேர் அருங்குண விநாயகம்.
உங்க பேர் சொல்லிருந்தேனே.
நான் நாகசேனை தலைவராக இருக்கிறேன். நான் தான் அரசு பஞ்சம நில மீட்பு கமிட்டி போட்டிருக்கிறேன்.
Okay okay, thank you sir.
Anything?
Thank you sir.